தேவன் யாருக்கு தம்முடைய வசனத்தை வெளிப்படுத்துவார்? ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன், என்னோடு திருப்புங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரத்துக்கு நேராக வாருங்கள். இந்த நாளில இந்த வேத புத்தகம் யாரோட நெருங்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டை நான் உங்களுக்கு சொல்றேன். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமில் இருக்கிற காசா பட்டணத்திற்கு போகிற வனாந்திர மார்க்கத்திற்காக போ. யாரை பார்த்து சொல்றாரு? பிலிப்பை பார்த்து சொல்றாரு, நீ எழுந்து எங்க போ? அந்தபடி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன். யாரு? எத்தியோப்பியன். எத்தியோப்பியன் யாரு? இவன் யாரு? யூதன் அல்ல, இவன் இஸ்ரவேலன் அல்ல. எத்தியோப்பியன் தன்னுடைய தோலையும் சிவிங்கி தன்னுடைய புள்ளியும் மாற்ற முடியுமான்னு ஆண்டவர் கேட்ட ஓமானத்திற்கு வச்ச இவன்லாம் மாறவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்க, சரியா? ஆனா அவன் யாரு? ஒரு எத்தியோப்பியன். நல்லா கவனிங்க. Who may be you are, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. Where may be you are, நீ எங்கே இருக்கலாம். Who may be you are, நீ யாரா இருந்துட்டு போ, நீ எங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை. மூன்றாவது என்ன தெரியுமா? அப்பொழுது ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே போய் சேர்ந்து கொள் ஒன்று என்று பிலிப்புடனே சொன்னார். அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவர்கள் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். அதற்கு ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடு உட்காரும்படி அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஒருவன் சொல்லாட்டி எனக்கு எப்படி புரியும்? நோபடி he have, அவனுக்கு ஒருத்தரும் சொல்றதுக்கு ஆள் கிடையாது. இந்த மனுஷனுக்கு நம்ம யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு யாரும் இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, பட் இவனுக்காக தேவன் ஒரு மிகப்பெரிய சுவிசேஷகனை ஆண்டவர் என்கேஜ் போய் இவனுக்கு பர்சனலா போய் போய் அவன்கிட்ட போய் சொல்லிட்டு வா.